சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார் விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு காலையில மரணம் எடுத்துட்டாரு. ஸோ அவரை பத்தி உங்களுடைய இரங்கல் செய்தி.
ஆமாங்க. எனக்கு ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஐ மீன் எத்தனை கோடி தமிழர்கள் வந்து உலகத்துல வந்து எல்லாருமே அ எந்த அளவுக்கு வருத்தப்படுறாங்களோ, அதே அளவுக்கு தான் எனக்கும் இருக்கு. அண்ட் இன்னும் பர்சனலா வந்து ஒரு பாயிண்ட்ன்னு பார்த்தா நம்ம எல்லாரும் ஒரே இண்டஸ்ட்ரி. அ ஒரு நடிகரா வந்து விஜயகாந்த் சார் வந்து எவ்வளவோ வந்து ஒரு பேருக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருந்திருக்காரு.
ம், ம், ம்.
அ அப்பாவோட சேர்ந்து சொக்கத்தங்கம் படத்துல அப்பாவோட அ டைரக்ஷன்ல வந்து அவர் நடிச்சாரு. ஸோ அந்த டைம்ல எனக்கு அவரோட இருந்த அனுபவங்கள் வந்து அவ்வளோ இனிமையா இருந்துச்சு. அ நடிகர் அப்படிங்கிறத தாண்டி வந்து அந்த அவரோட பர்சனலா பழகுறப்போ வந்து எத்தனை பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கிற அந்த டெண்டன்சி அவருக்கு இருந்துச்சு. நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் ஃபேக்கா பண்ணுவாங்க. ஆனா அவர் வந்து அவ்வளோ மனசோட ஆஹ் மனசார எல்லாருக்குமே அந்த ஹெல்ப் பண்ணுவாரு. ஆஹ் ஊர் சைட்ல வந்து அந்த ஷூட்டிங் டைம்லாம் யாராச்சும் வந்து பார்க்க வந்தா கொஞ்சம் கூட வெயிட் பண்ணாம யாரும் இதை யோசிக்காம அவர் போய் வந்து மக்களை போய் மீட் பண்ணி பேசுவாரு.
ம், ம்.
அந்த அளவுக்கு வந்து ஒரு நடிகர் அப்படிங்கிறத தாண்டி மக்கள் மேல ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. உண்மையிலேயே அவர் வந்து கட்சியெல்லாம் ஆரம்பிச்சு வர வந்தப்போ வந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு எலெக்ஷன்ல வந்து அவ்வளோ வந்து ஒரு டிசைடரா அவர் இருந்தார் ஒன் ஆஃப் the எலெக்ஷன்ஸ்ல. ஸோ அப்பெல்லாம் வந்து கண்டிப்பா இவர் பெரு பெருசா பிரேக் பண்ணிட்டு வருவார்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் உடல் நல காரணம் காரணத்தினால வந்து அவரால் அதுக்கு மேல வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து பெருசா அவரால் பர்சனலா வந்து எதுவும் பண்ண முடியல. பட் உண்மையிலேயே அவரை மாதிரி வந்து ஒருத்தர் வந்து இது வரைக்கும் இருந்ததில்லை, இதுக்கு மேலேயும் அவரை மாதிரி ஒருத்தர் இருப்பாங்களான்னு டவுட் தான்.
ம், ம், ம். நிச்சயமா சார்.
அது கண்டிப்பா எல்லாருக்குமே எந்த அளவுக்கு வந்து மனசு ரொம்ப ஹெவியா இருக்கோ அதே அளவுக்கு தாங்க எனக்கும் இருக்கு.
அவருடைய இழப்பு திரைத்துறைக்கு எவ்வளவு பெரிய இழப்பு நினைக்கிறீங்க சார்?
பெரிய இழப்பு தாங்க. அதான் நான் சொன்னேனே, ஒரு நடிகர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஒரு நடிகர் இவ்வளவு தூரம் வந்து சமூகத்துக்கு வந்து இவ்வளவு விஷயங்கள் யோசிக்க முடியுமா, இறங்கி செய்ய முடியுமாங்கிறது வந்து அவர் பெரிய எக்ஸாம்பிள். ஸோ நடிக்க இது சினிமா இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறத தாண்டி ஒரு மனிதராக தான் நான் வந்து இப்போ ஒரு பெரிய இழப்பு அப்படிங்கிறத பாக்குறேன் நான்.
ம், ம், ம்.
ஸோ நான் வந்து சமூகத்துக்கு வந்து அவர் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய இழப்பா இருக்காருன்னு சொல்றேனோ, அவர் அவருடைய இரங்கல் வந்து எல்லாருக்குமே எவ்வளவு பெரிய இழப்புன்னு சொல்றேனோ, சினிமா இண்டஸ்ட்ரி கூட வந்து அவர் வந்து சும்மா அவருக்கு வந்து கேப்டன் அப்படின்னு பேர் வைக்கல. ஒரு கேப்டன்கிறவர் என்ன, ஒரு கிரிக்கெட் டீமோ எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் டீமுக்கு ஒரு கேப்டனா இருந்தாலும் வந்து அந்த மொத்த டீம் வந்து அவங்க தான் லீட் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறப்பவே வந்து எல்லாருக்குமே ஒரு கேப்டனா இருந்திருக்காரு. அதை தாண்டி நடிகர் சங்கம் தலைவராக இருக்கிறப்போ வந்து அத்தனை பேருக்கு அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. நிறைய சின்ன சின்ன நடிகர்கள், நாடக நடிகர்கள் எல்லாருக்குமே வந்து அவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணி சினிமா இண்டஸ்ட்ரியை ரொம்ப தூக்கி நிறுத்தினாரு. அது வந்து பெரிய நடிகர்களா இருக்கட்டும் இல்லை சின்ன நடிகர்களா இருக்கட்டும், யாருக்கிட்டையும் வந்து எந்த ஒரு வித்தியாசமும் பார்க்காம எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பழகுவாரு. அண்ட் யாருக்கு என்ன ஹெல்ப்னு நம்ம போய் நின்னாலும் உடனே அதுக்கு வந்து அட்டன் பண்ணுவாரு. ஸோ அந்த விதத்துல வந்து எல்லா விதத்துலையும் வந்து கேப்டன் வந்து நீங்க நம்ம இழந்தது வந்து ஒரு பெரிய இழப்பு தான்.
ம், ம், ம். கண்டிப்பா சார். சார் நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி சொக்கத்தங்கம் படத்துல பாக்யராஜ் சார் ஒர்க் பண்ணியிருக்காரு. நீங்க அவரை நேர்ல பார்க்கும்போது எப்படி அப்பான்னு கூப்பிடுவீங்களா இல்லை கேப்டன் கூப்பிடுவீங்களா, என்ன மாதிரி கூப்பிடுவீங்க?
ஆமாங்க. நான் அப்போ சின்ன வயசுல வந்து அவர் அங்கிள் தான் கூப்பிடுவேன் நான்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் லேட்டர் ஆன் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் சார்ன்னு தான் கூப்பிட்டு இருந்தேன். பட் சின்ன வயசுல வந்து எனக்கு அந்த அங்கிள்னா அப்படின்னு அவரை கூப்பிட்டு தான் வந்து எனக்கு எனக்கு இன்னும் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு.
ரொம்ப நன்றி சார் அவரை பற்றின நினைவுகளை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு.
Thank you தேங்க்யூங்க, ரொம்ப நன்றிங்க.
Thank you thank you.